வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க அது அதிசார குரு பெயர்ச்சி அப்படின்னா சொல்கிறேன் கேளுங்க. பொதுவாக வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பகவான் ரிஷபத்தில் ஜென்ம குருவா அமர்ந்திருந்தவர் மிதுனத்துக்கு பெயர்ச்சியானார் இல்லைங்களா? அப்போ அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அப்படின் போது என்ன ஆக போறார் அப்படின்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். இதனோட காலகட்டம் என்னைக்கு கடகத்துக்கு வராரு அப்படின்னா அக்டோபர் பதினெட்டு கடகத்துக்கு வந்து டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வரைக்கும் கடகத்திலேயே தான் அமர்ந்திருக்காரு. மூணு மாசம் கழிச்சு கடகத்துல இருந்து திருப்பி மிதுனத்துக்கே போயிட போறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் தான் குரு பகவான் பெயர்ச்சி ஆகணும். அந்த பெயர்ச்சியாகி அவர் என்னென்ன பலன்களை கொடுக்க போறாரு, நான் அடுத்த வருஷம் இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு கொடுக்க போறேன், அதனோட ஒரு முன்னோட்டமா இந்த மூணு மாசம் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து கடகத்துல வந்து உட்கார்ந்து அந்த பலன்களை நம்மளுக்கு ஒரு ட்ரையல் கொடுத்துட்டு போக போறாரு. ஒரு படத்துக்கு டீசர் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டீசர் நம்மளுக்கு காமிச்சிட்டு போக போறாரு அப்படின்னு அர்த்தம். இந்த மூணு மாசம் உங்க லைஃப்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது இதே தான் வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மே வரைக்கும் நடக்க போகுது அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்க ராசிக்கு இந்த மூணு மாசம் என்னென்ன மாதிரி பலன்கள் நடக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, மிதுனத்திலிருந்து கடகத்துல பெயர்ச்சி ஆகியிருக்க குரு பகவான். உங்களுக்கு கடகம் ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்துல குரு பகவான் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதிசார குரு பெயர்ச்சியா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்படின்னும் போது இவர் வந்து பாருங்க, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிசம்பர் மூணு வரைக்கும் இந்த பாவத்திலே தான் இருப்பார். ஏறக்குறைய மூணு மாதம் கலத்திரஸ்தானத்துல தான் இருப்பார். அப்போ மகர ராசி அன்பர்கள், நீங்கள் ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் ஆன ஒரு உறவு முறை அப்படின்றது மேம்படும். நீங்கள் லேடியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் கணவனுக்கும் ஆன ஒரு அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஏழு நாட்டு சனியும் போது பெரிய பஞ்சாயத்து வந்துங்க, பிரிஞ்சுட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இது மத்தியஸ்தர்கள் மூலியமா திரும்பி இணையறதுக்கான வாய்ப்பு அப்படின்றத குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? இல்லைங்க, கோர்ட்டு வந்து நாங்கள் வந்து வேணவே வேணான்னு முடிவு பண்ணிட்டோம், கோர்ட்டில் வந்து எங்களது கேஸ் நடந்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுக்கு நல்லது, நீங்கள் பிரிஞ்சாதான் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரிசல்ட் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? அப்போ அப்போ என்ன உங்களுக்கு சாதகமாக வந்து அடுத்து என்ன ஆகும், புதுசாக ஒரு நல்ல ஒரு துணைவி இல்லை ஒரு கணவர் அப்படின்றவரும் உங்கள் லைஃப்பில் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது பிஸ்னஸ். நாங்கள் வந்து பாருங்கள், magaram ஏழு நாட்டு சனியும் போது பிஸ்னஸ் வந்து இழுத்து மூடிட்டோம். பிஸ்னஸில் பெருசாக லாபம் வரல, பிஸ்னஸ் ஆம வேகத்தை தான் ஓடி இருந்துச்சு. இருந்தாலும் கௌரவத்துக்காக பிஸ்னஸை விட்டுறக்கூடாதே, சனி முடிஞ்சு போகும்போது பெருசாக நல்லது செஞ்சிடுவோம், அதுக்கும் மேலே அடுத்த சனி பயிற்சி ஏழு நாட்டு முடி சனி முடிஞ்சு சனி பயிற்சி வர்றது நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யும்னு எங்களுக்கு தெரியும். அதனால் பிஸ்னஸை நாங்கள் அப்படியே ஓட்டிகிட்ருக்கோம் அப்படின்றவங்க. இல்லைங்க, நாங்கள் அப்போ மூடிட்டோம், இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம் தெரியாமல். எனக்கும் எங்கள் பார்ட்னருக்கும் பெருசாக ஒத்து வர்றதே இல்லைங்க, தெரியாமல் அந்த ஆளை இன்வெஸ்டராக போட்டுட்டோம். இது வந்து பாருங்கள், இன்வெஸ்ட் பண்ணிட்டேன்ற ஒரே காரணத்துக்காக எங்களை வறுத்து எடுக்கிறான். இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னாலும் உங்களோட பார்ட்னரோட உங்களுக்கு ஒரு நல்ல உறவு முறை, ஒரு நல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு நட்போடு நீங்கள் செய்ய செய்கிற தொழில் வந்து பார்த்திங்கன்னா மேன்மை நோக்கி கொண்டு போகக்கூடிய ஒரு ஹெல்ப்பை குரு பகவான் சாலிடாக செஞ்சிடுவார். இது ஒரு பெரிய ப்ளஸ் இல்லைங்களா? சரி, அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் வந்து பாருங்கள் lord of three and twelve, அதாவது மூணாம் பாவம் அப்படின்றத என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படிம்பாங்க. பொதுவாக இப்போ வந்து ஏழில் வந்து குரு குரு நல்லது செய்வார் அப்படின்லாம் சொல்லும்போது நிறைய பேர் கேட்பாங்க, எங்க நாங்கள் வந்து இந்த சுய ஜாதகம் பார்க்கும்போதே குரு வந்து இந்த நல்லது செய்வாருங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. எங்க நாங்கள் மகரமாச்சே, சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் ஆச்சே, சனி தானே எங்களோட ராசி ஆதிபதி, கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவங்க. இப்போ குரு வந்து எங்களுக்கு சுக்கிரன் தானே எல்லாம் நல்லதும் செய்வான், குரு வந்து எங்களுக்கு பெரிய எதிரி தானே, அவன் கூட நல்லது செய்வானா எங்களுக்கு அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவன் எதிரியா இருந்தாலும் அவன் வந்து நல்லது செய்யக்கூடிய, இப்போ கோச்சார பலன் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, கோச்சார பிரகாரம் நல்லது செய்யக்கூடிய பாவத்தில் சுப பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். அப்போ சுப பலன்களை தான் கொடுப்பார். புரியுதுங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ லார்ட் ஆஃப் த்ரீ அப்படின் போது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அப்போ மகர ராசி அன்பர்கள் என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாச்சுங்க, நாங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன். ஆக மாட்டாங்களா பின்ன, ஏழரை நாட்டு சனியும் போது சனி வறுத்தெடுத்து வறுத்தெடுத்து அடித்து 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 நம்மளோட தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகப்படுத்தி அவனே விட்டுட்டான். என்ன வந்தாலும் தாங்குவேன் நான், எவ்வளவோ பார்த்துட்டேன், இதை பார்க்க மாட்டேனா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் மகரத்துக்கு ஆல்ரெடி பெரும்பாலான மகரத்துக்கு வந்துருச்சு அப்படின்றது உண்மைதான். அதுக்கும் மேலே ஒரு விரக்தியில வந்து தைரியம் வர்றதோ, எனக்கு திறமை இருக்குது, எனக்கு எல்லா ஒரு ஆளுமையும் இருக்குது, நான் இப்போ ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகிட்டேன் அப்படின்றது கொஞ்சம் டிஃபர் ஆகும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியாலிட்டி, கான்ஃபிடென்ஷியாலிட்டின்னு சொல்ல முடியாது. magaram நிறைய விஷயத்தை கான்ஃபிடென்ஸாக மெயின்டைன் பண்ணுவாங்க, அந்த சீக்ரஸியை மெயின்டைன் பண்ணுவாங்க. என்னோட தன்னம்பிக்கை கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கான்ஃபிடென்ஸ் வேற, கான்ஃபிடென்ஷியாலிட்டி வேற இல்லைங்களா? அது வந்து பாருங்க, என்னோட தைரியத்தினால் நிறைய நிறைய விஷயத்த சாதிப்பேன் அப்படின்ற ஒரு காலகட்டம் இந்த மூணு மாச காலகட்டம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு நிறைய விதத்தில் புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து அது இளைய சகோதர ஸ்தானமோ அப்படின்றதுனால என் தம்பி தங்கச்சியினால எனக்கு ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட், ஆதாயம், நல்லது நடந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி அழுமையும். என் தம்பியினால வந்து பாருங்க, எனக்கு ஒரு பூர்வீக சொத்து வியாபாரம் ஆகாமே இருந்துச்சு. ரொம்ப நாளாக நான் என் தம்பிக்கிட்ட பேசவே இல்லை. இப்போ என் தம்பியா வழியே வந்து பேசுகிறான், அண்ணா அந்த சொத்து உனக்கும் இல்லாமல் எனக்கும் இல்லாமல் சும்மா வெறுமனே கிடக்குது, பக்கத்தில் இருக்கவங்களாம் பிடிக்க பார்ப்பாங்க, நம்ம பேசாமல் ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம், அதுக்கு வியாபாரத்துக்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் நானே செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நல்லா இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இது நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னால், அந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் தம்பி தங்கச்சினால ஆதாயம், சப்போர்ட்டு, நல்ல ஒரு விஷயங்கள் அப்படின்றது உங்களுக்கு வரும். எனக்கு சுய தம் சொந்தமாக தம்பி தங்கச்சியே இல்லைம்மா, அப்படின்னா சித்தப்பா பையன், அங்காளி பங்காளி பிள்ளை, அதனால் வரலாம். இல்லைன்னா அக்கா அக்கா அண்ணா அண்ணன்னு கூப்பிடுற ஒரு நெருக்கமான உறவு முறை இருக்குது, தம்பி மாதிரிங்க அவன் எனக்கு அப்படின்னு நம்ம சிலரை சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த அந்த பொண்ணு எனக்கு தங்கச்சி மாதிரிங்க, ரொம்ப நல்ல பொண்ணு, நம்ம என்ன ஹெல்ப் கேட்டாலும் செய்யும் அப்படின்னு நம்ம சிலர் சொல்லுவோம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி அவங்களால ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட், தெரிஞ்சு சப்போர்ட் பண்ணுறாங்களோ தெரியாமல் சப்போர்ட் பண்ணுறாங்களோ தெரியாது, ஏதோ ஒரு விதத்தில் சப்போர்ட் அப்படின்றத அவங்க பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உட்கார்ந்து, குரு பகவான் அவர் தான் வந்து பாருங்க அந்த பாவத்துக்கு அதிபன் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல உட்கார்ந்தாலும் அந்த பலன்களை கொடுப்பான். அந்த பாவத்துக்கு அதிபன் சுபஸ்தானத்தை உட்கார்ந்தாலும் அவன் எந்தெந்த பாவத்துக்கு அதிபனோ அந்தந்த பாவத்துக்கு நல்லது அப்படின்றது செஞ்சிடும். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிள். அப்போ நிறைய magaram நல்லா கம்ஃபர்ட்டாக இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. அதுக்கும் மேலே சுபவிரயம் அப்படின்றது வரும். சுபவிரயம் நிறைய மகராசி அன்பர்கள் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு நகை நட்டு வாங்குறது, பொம்பளை பிள்ளைங்களை ஃபாரின் அமுச்சு படிக்க வைக்கிறது, ஆம்பளை பிள்ளைங்களை ஃபாரின் அமுச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு பிஸ்னஸ் செட் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஆன் the whole இந்த அதிசாரமாகி இருக்க அதிசார பயிற்சியாகி இருக்க குரு பகவான் என்ன செய்ய போறாரு மகரத்துக்கு அப்படின்னா நிறைய உறவு முறைகளில் நல் இணக்கம் அப்படின்றத ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைஞ்ச ஒரு தைரியத்தையும் ஒரு சுபவிரயத்தையும் சாலிடாக ஏற்படுத்துவார் அப்படின்றதுல சந்தேகமே இல்லை. ஆன் the whole ஒத்த வார்த்தையில் சொல்லணும்னா மகரத்துக்கு எப்படிங்க இருக்குது அப்படின்னு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க அந்தந்த ராசிக்கு உரிய கோச்சார பலன்கள். இப்போ இதை வந்து நான் நிறைய விஷயத்துல நிறைய ராசிக்கு சொல்லும்போது உங்களோட சுய ஜாதகம் கம்பேர் பண்ணுங்க கம்பேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். கம்பேரிசன் எதுக்கு அப்படின்னா இந்த நல்ல காலத்தை எப்படி நான் இன்னும் பாசிட்டிவிட்டியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக, இல்லை இந்த கெட்ட காலத்தை எப்படி ஓவர் கம் பண்ணிக்கலாம். பெருசாக கெட்ட காலம் யாருக்குமே இல்லை, எல்லாருக்கும் நல்ல காலமாக தான் இருக்குது. தனுசு மட்டும் கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ இந்த நல்ல காலத்தை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி நான் பேக்கப் பண்ணிக்கலாம், நான் ஆக்கப்பூர்வமாக என்ன செய்யலாம் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க. என்னோட சுய ஜாதகத்தையும் பார்த்து நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.